ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக ALLAHவுடைய தீனுக்கு தக்குவிய ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா ALLAHவுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்க கொடுக்கலாம். இது வந்து நீங்க ALLAHவுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலும் கொடுக்கலாம். ALLAHவுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, ALLAHவுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் ALLAHவுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் ALLAH என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன் சொல்றான். ALLAH ரப்புல் ஆலமீன் அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். ALLAHவுடைய தீனை சரியான விதத்துல முஸ்லிம்களுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக ALLAHவுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தா போதும்னு நினைச்சோம். ஆனா சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்க எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்க கொடுங்க.
அபூபக்கர் அவங்கள வந்து போட்டுறாங்க. கைஸ் பின் சாத் என்ன பண்றாரு, கூஃபாவுக்கும் வரல, அவர் நேரா மதீனா பழைய வேலைக்கே போயிடுறாரு. நான் வீட்டுல இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அவங்க போயிடுறாரு. அப்போ இந்த இடத்துல இவங்க என்ன பண்றாங்க, மர்வான் இவங்க கூட்டாளிகள் இருக்கிறாங்க. இவர் கூஃபால இருந்து இவர் எகிப்துல இருந்து இங்க வந்தார்ல, யாரு, கைஸ் பின் சாத். இவங்க இந்த வந்த உடனே என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இவனுங்க டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. மர்வானும் அந்த பனு உமையாக்கள் இவங்க எல்லாம் என்ன பண்ணிடுறாங்க, டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்ச உடனே இவரால அந்த இடத்துல இருக்க முடியல. இது என்னடா இது, இவங்களோட இங்க வந்தாலும் நிம்மதி இல்லாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன கைஸ் பின் சாத் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ஊர்ல நம்ம இனி இருக்க வேண்டாம், இங்க பனு உமையாக்களுடைய தொந்தரவு ஜாஸ்தியா இருக்கு. அப்ப மதீனா பாருங்க அன்சேஃப் ஆயிருச்சு. இப்ப புரியுதா இல்லையா? மதீனால வந்து எந்த ஒரு டியூம் கிடையாது, மத்தவங்க எல்லாம் ஒதுங்கி இருக்காங்க. இந்த இபாதத் லெவல்ல அப்படி போயிட்டாங்க, வணக்க வழிபாடு லெவல்ல நாங்க இருந்துக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போயிட்டாங்க. இங்க பொறுத்த வரைக்கும் மிலிட்டரி பேஸ் அடிப்படையில இது என்ன ஆயிடுச்சு, மதீனா அன்சேஃப் ஆயிருச்சு. அப்ப அந்த இடத்துல அவங்க என்ன பண்றாங்க, கூஃபாவுக்கே மறுபடியும் போயிடுறாங்க. யார் கூஃபாவுக்கு போயிடுறாங்க. இப்போ எகிப்துல இருந்து மதீனாவுக்கு வந்து மதீனா வந்து கூஃபா போயிடுறாங்க. போன உடனே என்ன ஆகுதுன்னா, நடந்த உண்மை எல்லாமே தெரிஞ்சிருது. அலி ரலியல்லாஹு பேச ஆரம்பிச்ச உடனே அவங்க என்ன சொல்றாங்க, நடந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிருது. இது தெரிஞ்ச உடனே அப்ப என்ன பண்றாங்க அலி ரலியல்லாஹு, இனி என்னை விட்டு நீங்க பிரியாதீங்கன்றாங்க. நீங்க என் கூடவே இருங்க, என் தளபதியா நீங்க இருந்துக்குங்க, என் என் கூடவே நீங்க இருந்துங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவருக்கும் அவர் தான் ரைட் ஹேண்டு, ஹசனுக்கும் அவர் தான் ரைட் ஹேண்டு. அவர் கடைசி வரைக்கும் உயிர் போற வரைக்கும் இவங்க கூட தான் அவர் இருக்கிறார். யாரு, கைஸ் பின் சாத். அவங்க மேல சாதா இது வந்து மைண்ட்ல வச்சு இந்த தகவல் வந்து யாருக்கு கிடைக்குது, முஆவியா ரலியல்லாஹு அவங்களுக்கு கிடைக்குது. கிடைச்ச உடனே மர்வானுக்கு கடிதம் எழுதுறாரு. மர்வானுக்கு கடிதம் எழுது, நீ நீங்கள் கைஸ் பின் சாத் சாதை மதீனாவை விட்டு வெளியேற்றி மிகப்பெரிய உதவியை அலிக்கு செய்துள்ளீர்கள். மதீனாலிருந்து நீங்க விரட்டினீங்கல்ல, இது வந்து அலிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய உதவி செஞ்சு தொலைச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு லட்சம் பேரை அலிக்கு நீங்கள் உதவியாக அனுப்பியிருந்தால் கூட இந்த அளவுக்கு எனக்கு வருத்தம் ஏற்பட்டிருக்காதுங்க. அப்ப இவரை அனுப்ப கைஸ் பின் சாதை போய் அவங்க டீம்ல சேர்த்து விட்டீங்க, அவர் பாட்டுக்கு மதீனா ஒதுங்கி இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை விட இது வந்து எனக்கு வருத்தம் அளிச்சிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யாரு லெட்டர் எழுதி கண்டிக்கிறாங்க. அப்ப இவருடைய ஸ்டேட்டஸ் என்னன்னு புரிஞ்சிடல. அப்ப இதுல தெரியுமில்ல மாயல் அலில் எவ்வளவு முகப்பத் இருந்ததுன்னு தெரியல. இவர் அப்படி புகழ்ந்து போய் அவரை என்னவென்று பேசுவது, அவரை என்ன சொல்றது, அதெல்லாம் சொல்றாங்களே. அவர் அவர் அவரை அவரை வர்ணியுங்கள், நான் கேட்க விரும்புகிறேன் அப்படிங்கிற நடந்திருக்குமா? வர இதெல்லாம் பார்த்திருந்தா இந்த சீன் எங்கேயாவது வந்திருக்குமா? அப்ப எப்படிதான் பேசுறாங்க பாருங்க. தபரி அவங்க படிக்காம இல்ல, படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இல்லைன்னா இந்த புக்கை தூக்கி குப்பையில போட்டுருங்க. என்ன சொல்ற தபரி ராமத்துல்லா இவர் வந்து இவர் மிகப்பெரிய ஒரு மோசடியாளர், இவர் வந்து ஒரு நம்பிக்கை கேட்டா என்ன எழுதுறாங்க, மௌலானா மௌதூதி கிலாஃபத் முழுக்கி புக் எழுதுறாரு, அதுல அவர் காட்டுறாரு தபரியில இருந்து எழுதுறேன், அதுக்கு அப்பவே விமர்சனம் பண்ணிக்கிறாங்க. தபரியில இருந்தா நாங்க எப்படி ஒத்துக்கிறோம், அது ஷியாக்களுடைய புக்குங்கிற. அப்ப அவர் மௌலானா மௌதூதி எதிர்த்து கேள்வி கேட்கிறார், ஷியாக்களுடைய புக்ல அபூபக்கர் உமரை புகழ்ந்து இருக்குமாண்டு. அவர் ஷியாக்கள் வந்து அபூபக்கரை சிறப்பிச்சு பக்கம் பக்கமாவும், உமரை சிறப்பிச்சு பக்கம் பக்கமா, உஸ்மான சிறப்பிச்சு பக்கம் பக்கமா எழுதும் போது இருக்குமா? அது வரைக்கும் வர வேண்டியது. தபரியில இருக்கு, தபரியில இருக்குன்னு தபரி தூக்கிட்டீங்கன்னு வைங்க, அப்ப உமர் லியானோ பாரசீகத்தையும் வீழ்த்தல, ரோமாபுரியும் வீழ்த்தல, எந்த ஹதீஸ்ல இருக்கு? இது எல்லாமே இதுல இருந்தா எடுத்து பேசுறாங்க. உமர் லியானோ வந்து அந்த குழந்தைக்கு அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க அதெல்லாம் பேசும்போது இனிக்குது, வரலாற்று நூல் அப்போ இனிக்குது. இங்க உண்மைகள் வரும்போது என்ன, அலிக்கு மட்டும் ஜம்ப் பண்ணிட வேண்டியது. அலிக்கு மட்டும் அந்த ஒரு குச்சி எடுத்துட்டு வருவாங்க, அந்த இடத்துல அப்படியே குச்சி வச்சு தாண்டி மறுபடியும் தபரி கண்டினியூ, எங்க இருந்து மறுபடியும் மர்வான் ரஹமத்துல்லாஹி இருந்து கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். மறுபடியும் கர்பலா வந்தோன்னா அங்க ஒரு குச்சி வச்சு ஒரு தாண்டு, அதான் அந்த இந்த இது மாதிரி அந்த இடத்துல மட்டும் தாண்டிடுறது. அதனால என்ன சொல்றேன், நீ சொல்லி நாலாவது வால்யூமும் செல்லாது. எது இதுலதான் அலியோட மூணு போர்களையும் இருக்கு, இந்த நாலு வால்யூமும் நாலாவது வால்யூம் மட்டும் செல்லாது, அது மட்டும் கரெக்ட் ஆயிடுச்சு, அந்த ஃபைல் வந்து கரெக்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லுங்க. இது கிடையாது, இதுதான் அவங்களுடைய உண்மையான ஸ்டேட்டஸ். அப்ப இவங்க என்ன பண்றாங்க, mohammed பின் அபூபக்கர் இவர் போய் என்ன பண்றாரு, அந்த இவர் சைலண்டா வச்சிருந்தார்ல அந்த கூட்டம், அந்த கூட்டத்து மேல இவர் அட்டாக் பண்றாரு. இவருக்கு தான் சொன்னல, இவருடைய அந்த பிளானிங்கும் இவருடைய அந்த அனுபவமும் இவருடைய அந்த புத்திசாலித்தனமும் mohammed பின் அபூபக்கர் அவங்களுக்கு வந்து இல்ல. அவங்க என்ன பண்றாங்க, அவங்க போய் அடிக்கிறாங்க. அடிச்ச உடனே அங்கிருந்து மறுபடியும் அவங்க பதிலுக்கு அடிக்கிறாங்க. அதுல ரொம்ப ஒரு பிரச்சனை அவர்களுக்கு வந்து தொடங்குது. இந்த பிரச்சனையின் போது கடைசியா என்ன ஆகுது, ஒரு வழியில அப்புறம் ஒரு ஒப்பந்தம் போட்டு அந்த ஒரு பிரச்சனையை டெம்பரரியா நிறுத்தி வைக்கிறாங்க. இந்த பிரச்சனை மறுபடியும் தலை தூக்கும். எப்போனா சிஃபினுக்கு அப்புறம். இப்ப இது இந்த எகிப்துடைய இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது சிஃபின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்ப சிஃபினுடைய யுத்தத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து அடுத்தது அப்படியே அதான் சொல்றேன், இவருக்கு நிம்மதியே கிடையாது. இவர் கிளம்புனது சிஃபினுக்கு போற வழியில அலியும் ஆயிஷா அவர்களும் அவர்களும் தல்லா சுபேரும் வந்தாங்கன்னு அதை அட்டன் பண்ண போனா எகிப்துல பிரச்சனை, அதை அட்டன் பண்ண போனா மறுபடியும் இங்க பிரச்சனை. இவர் பாக்குறாரு கடைசியா, சரி இல்ல நம்ம இங்க போய் இதை முடிச்சா தான் நமக்கு நிம்மதி, யாரு சிரியாவை நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தா தான் நமக்கு நிம்மதி அப்படின்னு சொல்லி அலி ரலியல்லாஹு வந்து அவங்க முடிவு இது பண்றாங்க. இப்ப இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான ஒரு டர்னிங் பாயிண்ட் ஆகுது. என்னன்னு பாத்தீங்கன்னா அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து மோயலியோட போய் டைப் போடுறாங்க.
அவர் வந்து முஆவியா ரலியல்லாஹு அவங்களோட இந்த காலகட்டத்துல தான் போய் டைய போறாங்க. அப்போ அவர் பாத்தீங்க அப்படின்னா உஸ்மான் ரலியல்லாஹு மதீனாவுல முற்றுகையிட்டு இருக்கும்போது அவங்க என்ன பண்றாங்க, அந்த நேரத்துல அவங்க சிரியாவுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அப்ப அவங்க போகும்போது சொல்றாங்க, யாருக்கு உஸ்மானை காப்பாற்றும் சக்தி இல்லையோ அவர் இந்த ஊரிலே இருக்கக்கூடாது. யாரு? அம்ரு பின் ஆஸ் சொல்றாரு, உஸ்மான் ரலியல்லாஹு காப்பாத்துறதுக்கு முடியல அப்படின்னா இங்க இருக்கிறதுக்கு நமக்கு வந்து தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி இருந்தால் பலி இருந்தவர்கள் மேல் தான் விழும் அப்படின்னு சொல்லிட்டு அப்துல்லா மகன்கள் ரெண்டு மகன்கள் அப்துல்லா மற்றும் mohammed இவர்களை கூப்பிட்டு சிரியாவுக்கு அவங்க போயிடுறாங்க. அப்புறம் அங்க போனோன்னு என்ன நடக்குதுன்னா, உஸ்மான் அவருடைய கொல்லப்பட்ட தகவல் அவருக்கு கிடைக்குது. கிடைச்சோன்னு சொல்றாங்க, உஸ்மான் அவர்களுடைய அந்த கொலைக்கு காரணமானவர்கள் கண்டிப்பாக பதில் சொல்லியே ஆக வேண்டும். இனி உஸ்மானுடைய ஊசியை ஒருவர் தொட்டு இருந்தால் கூட அவருக்கு எதிராக போர் தொடுக்கப்படும் என்று அம்ரு பின் ஆஸ் அவங்க வந்து சொல்றாங்க. அப்ப இதை சொன்ன உடனே அங்க கூட இருக்கிற குறைஷி இல்லாத ஒரு ஒரு அரபுகள் இருக்காரு. அவர் சொல்றாரு, குறைஷிகள் ALLAH, அவர் சொல்றாரு, ALLAH வின் மீது சத்தியமாக குறைஷிகளுக்கும் அரபுகளுக்கும் மத்தியில் ஒரு கதவு இருந்தது. குறைஷிகள்ல வந்து அரபுகள் கை வைக்காம இருக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு ALLAH வச்சிருந்தான். ஆனா இப்போ அது உடைக்கப்பட்டுள்ளது. எது? அந்த கிலாஃபத்துங்கிற அந்த விஷயம் உடைச்சி இப்ப அந்த கதவு உடைஞ்சு கிடக்கு. மீண்டும் அதை சரி செய்து கொள்ளுங்கள். ஏன்னா இந்த குறைஷி அரபு பேட்டில் வந்து பாத்தீங்கன்னா இது காலங்காலத்துல இருந்து இருக்குது. குறைஷிகள் ஆட்சி பண்ணுவாங்க, அரபுகள் கீழே இருப்பாங்க. அது அதுக்கு முன்னாடி என்ன இருந்தது, இந்த காபாவுடைய நிர்வாகம், அந்த பறவைகளுடைய அந்த இந்த இது அபாபில் பறவைகளுடைய அந்த ஒரு தாக்கம் இருந்தது இல்ல, அதை வச்சு அவங்க மிரட்டி ஆட்சி பண்ணிட்டு இருந்தது. யாரு? குறைஷிகள். எங்க மேல கை வச்சீங்கன்னா அபாபில் வந்துரும் அப்படின்னு சொல்லி அந்த அந்தலே மிரட்டிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரசூலா வந்து கேப்சர் பண்ணோன்னே என்னாச்சு, அபூபக்கர் உமர் காலத்துல மறுபடியும் அந்த பிரச்சனை தலை தூக்க பார்த்துச்சு. அப்பயும் தட்டி உட்கார வச்சிருந்தாங்க. யாரு? அபூபக்கர் அவர்கள் என்ன பண்ணாங்க, தட்டி உட்கார வச்சிருந்தாங்க. அப்ப மறுபடியும் சொல்றாங்க, நீங்க வீக் ஆயிட்டீங்கன்னா உங்களுக்குள்ளேயே பிரச்சனை வந்துருச்சுன்னா அரபுகளுக்கு மறுபடியும் அந்த மதம் மாறின கூட்டம் இருக்குல்ல, அவங்க டெம்பரரியா தான், அதான் சொல்றேன் இல்லைங்க, அவங்க வந்து முழுசா அப்படியே ஈமான் வந்து கத்துக்கிட்டு அப்படிலாம் அவங்க muslim ஆனவங்க கிடையாது. ஏதோ ஒரு ஒப்பந்தத்துல இல்ல ஒரு பயத்துல அப்படியே ஓட்டிட்டு இருக்காங்க. அப்போ மறுபடியும் தலை தூக்கிடுவாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் வந்து அவர் சொல்றாரு. அப்ப இவர் வந்து பாக்குறாரு, யாரு? அம்ரு பின் ஆஸ் வந்து அவங்க வந்து பாக்குறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அடுத்து யார் கலிஃபா வராங்கன்னு பார்ப்போம், உஸ்மான் கொல்லப்பட்டிருக்கிறாரு, யார் கலிஃபா வராங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, தல்ஹா கலிஃபாவானால் அவர் அரபுகளின் சிறந்த இளைஞரும் கிலாஃபத்துக்கு தகுதியானவருமாக இருப்பார். ஒருவேளை தல்ஹா ஆயிட்டார்னா அவர் அது தகுதியான ஆள் தான் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து சொல்றாரு, அல்லது அலி கலிஃபா ஆனால் அவர் சத்தியத்தை அசத்தியத்தில் இருந்து பிழிந்து எடுத்து விடுவார். இவர் பிரிச்சு எடுத்துருவாரு. இவர் ஆயிட்டார் அப்படின்னா சத்தியத்தை தனியா அசத்தியத்தை தனியா இவர் பிரிச்சு எடுத்துருவாரு. ஆனால் அவருடைய கிலாஃபத்தை நான் விரும்ப மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அலி வந்து வந்துட்டார் அப்படின்னா அது எனக்கு வந்து பிடிக்காது. ஏன்னா அவரு கண்டுக்க மாட்டார். இவரை இவரை வந்து ஒரு கேர் பண்ண வேண்டியது, இவர் கேர் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா அந்த ஸ்டேட்டஸ் அவருடைய அந்த செட்டு கிடையாது இல்ல. அப்ப அதனால வந்து அதை நான் விரும்ப மாட்டேன் அப்படிங்கிறார். இதற்கு பிறகு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அலி ரலியல்லாஹு கிலாஃபத்து தேர்வு செய்யப்பட்டதை அறிந்த போது மிகுந்த மன வருத்தத்தை அடைந்தார். இனி என்ன நடக்கிறது என்று ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார். பிறகு தல்ஹா, ஜுபைர், ஆயிஷா மூவரும் பஸ்ராவை நோக்கி போய் கொண்டிருப்பதாக செய்தி கிடைத்த போது என்ன நடக்கிறது என்று உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தார். அப்ப அந்த நேரத்துல பார்த்துட்டு இருக்கிறேன் என்ன நடக்குது, ஓ அடுத்த ஒரு டர்னிங் பாயிண்ட் ஆயிருச்சு, அலிக்கு எதிராக இந்த மூணு பேர் கிளம்பியிருக்காங்க, சரி இந்த போருடைய ரிசல்ட் என்னவா நடக்கும்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் பார்த்துட்டு இருக்காரு. இறுதியாக ஜமல் யுத்தத்தில் அவர்கள் தோல்வி அடைந்த கேள்விப்பட்டு மிகுந்த மன வருத்தத்திற்கு உள்ளானார்.
ஜமல் இதாயிருச்சு, அலி வந்து அவங்கள உண்டு டோட்டலா அந்த அந்த இதே கொலாப்ஸ் ஆயிருச்சுல, அந்த வந்த படையும் கிடையாது, அது ஒரு படை கிடையாது, டோட்டலா டெமாலிஷ் பண்ணி அமுச்சு விட்டாரு அப்படின்னு ஒண்ணு. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, சிலர் வந்து நீங்க வந்து முஆவியா அவர்களுக்கு பையத் செய்து கொள்ளுங்கள், அலியுடன் சேர்ந்து கொள்வதை விட இது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும், ஏனென்றால் முஆவியா உஸ்மானுடைய கொலையாளிகளை பழிவாங்க போவதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று ஆலோசனை கூறினார்கள். அப்ப சிலர் என்ன சொல்றாங்க, நீங்க உங்களுக்கு உஸ்மான் கொல்லப்பட்டதுல மன வருத்தம் இருக்கு, முஆவியா அவர்களும் வந்து இந்த மாதிரி பழி வாங்குறாங்க, நீங்க அவரோட போய் சேர்ந்துக்குங்கிற. அப்ப இதுல இன்னொரு விஷயம் புரியுங்க, அம்ரு பின் ஆஸ் பொறுத்த வரைக்கும் இந்த உமர் சீரிஸ் பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் அவருடைய அந்த பிளான், அந்த அந்த குதிரை பந்தயம் இருக்கும்ல, இந்த உமருக்கும் காலித் பின் வலீதுக்கும் குதிரை பந்தயம். அப்புறம் சொல்ற யாரு ஜெயிக்கிற சைடோ அந்த சைடுல நம்ம யார் கை ஓங்குங்கிறத அவர் அப்சர்வ் பண்ணிட்டே இருப்பாரு. அந்த சூழ்நிலை பார்ப்பார், இங்க யார் இருக்கா, அங்க யார் இருக்கா, இங்க யார் இருக்கா. அவர் சரியான புத்திசாலி அவர். அதனால வந்து அவர் வந்து சூழ்நிலை எல்லாமே ஆய்வு பண்றாரு. ஆய்வு பண்ணிட்டு அவர் சொல்றாரு யாருடன் சேருவது என்று மகன்களுடன் ஆலோசனை பண்றாரு. ஆலோசனை பண்ணிட்டு அவர் சொல்றாரு, உஸ்மான் கொல்லப்பட்டதை நீங்கள் அறிவீர்கள், அலி அவர்கள் கலீஃபாக தேர்வு செய்யப்பட்டதையும் நீங்கள் அறிவீர்கள். இப்போது முஆவியா அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களை எதிர்ப்பதாக எனக்கு தகவல் கிடைத்துள்ளது, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ரெண்டு மகன்கள்ட்டையும் கேட்கறாங்க. இப்ப என்னுடைய கருத்தை பொறுத்தவரைக்கும் தன்னுடைய ஒப்பீனியன் சொல்றாரு, சொல்லி சொல்றாரு, அலியுடன் சேர்வது எனக்கு எந்த நன்மையையும் பெற்று தராது, ஏனென்றால் அவர் தனது பழைய வழியிலேயே செல்வார், யாரையும் தனது பணியில் கூட்டாக்கி கொள்ள மாட்டார். அவர் அந்த பழைய சிந்தனையில். அப்ப அவர் சொல்வார், இந்த புது ஆளுங்க என்ன என்கிட்ட ஆலோசனை எல்லாம் கேட்கற அளவுக்கு அவர் நடந்துக்க மாட்டார், கிட்டே சேர்த்திக்க மாட்டார். ஆலோசனை கேட்கறதோ ஒரு அட்வைஸ் பண்ற அட்வைஸ் எல்லாம் கிடையாது, கேட்க மாட்டார். கேட்டா கைஸ் பின் சாதிட்ட கேட்பாரு, இல்ல அபூ அய்யூப் அன்சாரிட்ட கேட்பாரு, இல்லைன்னா சாத் பின் அபி வக்காஸ்ட்ட கேட்கலாம். இந்த மாதிரி சீனியர்கள் தான் கேட்பாரு. இல்ல இப்னு அப்பாஸ் ஒண்ணு ஃபசீலத் இருக்கணும், இல்லைன்னா சீனியரா இருக்கணும், இந்த அடிப்படையில் தான் பார்ப்பார். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்னை அவர் சேர்த்திக்க மாட்டாரு, இவர் கிலாஃபத்துக்கு வர்றதுனால எனக்கு ஒரு பொசிஷன்லாம் எதுவுமே இருக்காது, இதுதான் என்னுடைய ஸ்டேட்டஸ். அப்ப எதற்காக போய் சேர்ந்தாருன்னு தெரியுதா இல்லையா? அப்ப வந்துட்டு ஏதோன்னு சொல்லி சமாளிக்கிறதுக்கு அவங்களே ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க, எதுக்காக நாங்கள் இங்க போய் சேர விரும்புறோம், இதுதான் ஸ்டேட்டஸ். அப்ப அப்துல்லா பின் அம்ரு பின் ஆஸ் அவங்க வந்து சொல்றாங்க, இவர் தெரியுமில்ல அப்துல்லா பின் அம்ரு பின் ஆஸ் ரொம்ப நல்ல மனிதர் இவர். அதாவது ஒரு இந்த இது கூட சொன்னார்ல, அந்த மனைவியோடு நான் வந்து சேரவே மாட்டேன், தொடர்ச்சியாக நோன்பு இருப்பேன், இரவெல்லாம் நான் தூங்க மாட்டேன். அவரு நபிசுல்லாஸ்லம் காலத்துல அப்படி போறேன்னு சொல்லி சொன்னவர் ரசூலா வந்துட்டு அது அந்த அளவுக்கு ஈமான்தாரிங்கிற ரொம்ப முக்லிசான ஒரு ஆள். இப்னு உமர் ரலியல்லாஹு எப்படியோ அது மாதிரியான ஒரு ஆள் இவர். ரொம்ப ஒரு முக்லிசான, ரொம்ப ஒரு வணக்க வழிபாடுகள்ல கவனம் செலுத்தக்கூடிய ரொம்ப ஒரு நாள். அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் வரை உங்கள் மீது திருப்தியுடன் இருந்தார். ரசூலா இருக்கிற வரைக்கும் நல்ல பேர் எடுத்தீங்க. அம்ரு பின் ஆஸ் சொல்றாரு, ரசூலா இருக்கிற வரைக்கும் உங்க பேர்ல நல்ல பேர் இருந்துச்சு. அபூபக்கர் அவர்கள் மரணிக்கும் வரை உங்கள் மீது திருப்தியுடன் இருந்தார்கள். அபூபக்கர் கிட்டையும் நீங்க நல்ல பேர் எடுத்தீங்க. உமர் ரலியல்லாஹு மரணிக்கும் வரை உங்கள் மீது திருப்தியுடன் இருந்தார்கள். எனவே நீங்கள் யாருடனும் சேர வேண்டாம். அதான் சொல்றாரு, இதோட உங்க வாழ்க்கையை விட்டுருங்க. நல்ல பேர் இத்தனை உங்க ட்ராக் ரெக்கார்டு அருமையா இருக்கு, இதோட நீங்க விட்டுருங்க, உங்கள் வீட்டிலே இருந்து கொள்ளுங்கள். மக்கள் ஒரே தலைமையின் கீழ் ஒன்றுபடும் போது இது பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு அவங்களே ஒரு தலைமை கீழே வரட்டும், அப்போது பையத் செய்து கொள்ளுங்கள் என்று கூறினார் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப இன்னொரு மையம் இருக்காரு mohammed, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னைக்கு உங்களுக்கு என்ன மதிப்பு இருக்கு ஊருக்குள்ள? அவர் சொல்றாரு, அரபுகளின் மத்தியில் உங்களுக்கு என்ன இன்னைக்கு மதிப்பு இருக்கு? ஒரு மதிப்பு இல்லாம இருக்கீங்க, நீங்களும் அந்த காலத்துல இருந்து இருக்கிறீங்க, ஆனா உங்களுக்கு எந்த ஒரு ஸ்டேட்டஸுமே இன்னைக்கு கிடையாது. அப்படி இங்க இருக்கும்போது நீங்க வீட்டிலே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மதிப்பும் இருக்காதுங்கிறேன். அப்ப அவர் சொல்றாரு, அப்துல் யார் அம்ரு பின் ஆஸ், அப்துல்லாவுடைய அந்த ஆலோசனையை பொறுத்த வரைக்கும் அவருடைய யோசனை எனது மறுமை வாழ்க்கைக்கு சிறந்தது, இதனால் எனக்கு உலகம் எனது மார்க்கமும் தப்பிக்கும். இவர் சொல்ற யோசனைப்படி நான் செயல்பட்டா எனக்கு மறுமை நல்லா இருக்கும், என் தீனும் தப்பிச்சிரும். ஆனால் mohammed கொடுத்த யோசனை உலக அளவில் சிறந்த யோசனையாகும், மறுமை அளவில் தவறான யோசனையாகுங்கிறார். ஆனா சொல்லிட்டு அவர் இதை தேர்ந்தெடுத்துட்டு அவர் போறார்.
அவர் சொல்லிட்டு அவர் சொல்றாரு, இது இந்த அடிப்படையில் இது பெஸ்ட், இந்த அடிப்படையில் இது பெஸ்ட். ஆனா எனக்கு ஊர்ல அதாவது முப்பது வருஷமா, அதாவது உமர் லியான காலத்துக்கு அப்புறம் எடுத்துங்க, இவர் கலீஃபா கிடையாது. அம்ரு பின் ஆஸ் வந்து பனு உமையா கிடையாது, இவர் நீக்கிட்டார். யார்? உஸ்மான் ரலியல்லாஹு நீக்கிட்டாரு. இப்போ பனு உமையா கிடையாதுங்கிறதுனால அவரே நீக்கிட்டாரா? அப்ப பதவி இல்லாம தான் ரொம்ப நாளா இருக்கிறார். உமர் ரலியல்லாஹு காலத்துல பதவியில் இருந்தவர். அப்ப அது ஒரு குறையா அவருக்கு ஆயிருது. இத்தனை நாள் நம்ம மெரிட்ல இருந்தோம், ஒரு போஸ்டிங்ல இருந்தோம், இப்போ போஸ்டிங் இல்லாம போயிருச்சு. இப்போ வந்து ஒரு மறுபடியும் ஒரு சாதாரண ஒரு இதுதான் போயிட்டு இருக்கு. இப்போ அலி இப்போ இப்போ புதுசா வர கலீஃபாவும் எதுவும் பண்ண போஸ்டிங் தர தரமாட்டார், போஸ்டிங் தரமாட்டாரு. அப்படிங்கும்போது நம்ம எதுக்கு இப்படி கூட இருக்கணும், எங்க போஸ்டிங் கிடைக்குமோ அந்த இடத்துக்கு போய்க்கலாம் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் அவங்க அங்க போறாங்க. சிரியாவுக்கு போயிட்டு அங்க என்ன பண்றாங்க, நேரா போய் அந்த சிரியா மக்களை பார்த்து நீங்கள் எடுத்திருக்கும் முடிவு மிகவும் சிறந்தது. எது? உஸ்மானை கொலை, உஸ்மானுடைய கொலைக்கு பழி வாங்க போறேன்னு நீங்க முடிவு பண்ணிருக்கீங்க, இந்த நினைப்பது சிறந்த செயலாகும், நீங்கள் சத்தியத்தில் இருக்கிறீர்கள் என்று கூறினார். நீங்க சரியான ஒரு பாதையில போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு. இதை இந்த தகவலை கேட்டு முஆவியா அவங்க என்ன பண்றாங்க, பெருசா கண்டுக்கல. அம்ரு பின் ஆசுடைய ஸ்டேட்மெண்ட் இதுவா இருக்கு அப்படின்னு அவர் பெருசா கண்டுக்கல. மறுபடியும் அவர் தனியாகவும் போய் பேசுறாரு. யாரு? அம்ரு பின் ஆஸ் போய் முஆவியா அவர்களிடம் சென்று, எனக்கு ஆச்சரியமாக உள்ளது, நான் உங்களுக்காக வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறேன், ஆனால் நீங்களும் என்னை கவனிக்காமல் இருக்கிறீங்க, உங்களுக்காக நான் பேசிட்டு இருக்கிறேன், ஒன்னும் கூப்பிட்டு விசாரிக்க கூட மாட்டேங்கிறீங்க, என்ன அப்படிங்கிறேன். அப்ப அவங்க சொல்றாங்க, நீங்கள் உஸ்மானுடைய கொலைக்கு பழி வாங்க வேண்டும் என்றால் உங்களை விட இஸ்லாத்தில் முந்திய இறை தூதர் அவர்களுக்கு நெருக்கமாக இருந்த இந்த மனிதருடன் போரிட வேண்டும் என்பதை நீங்கள் அறியவில்லையா? என்ன நீங்க உஸ்மானுடைய கொலைக்கு பழி வாங்கணும்னா சாதாரணமா நினைக்கிறீங்களா? யார் கூட மோதணும்னு உங்களுக்கு கணக்கு போட்டிருக்கீங்களா? இஸ்லாத்துல அவர் தான் சீனியர், ரசூல்லாவுடைய ஃபேமிலியில அவர் தான் ரொம்ப க்ளோஸ், அவரோட சண்டை போடாம நீங்க இந்த விஷயத்தை நீங்க நிறைவேற்ற முடியாதுன்னு உங்களுக்கு தெரியுமில்ல அப்படின்னு சொல்றாரு. எதுக்காக சொல்றாருன்னா, அப்படிலாம் இருக்கு, என் உதவி உங்களுக்கு தேவைப்படாதா? இதை பின்னாடி அதுதான் அது. இது சொன்னோடனே என்ன நடக்குது அடுத்தது, அவரை கூட வச்சுக்கிறாங்க, நீங்க இருந்துங்க, இனி நீங்க எனக்கு கூட சபையில மந்திரி உள்ள வந்துருங்க, சபைக்கு உள்ள என்ட்ரி ஆயிருங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்ப இந்த இது வந்த உடனே என்ன, அலி ரலியல்லாஹு அவர்கள் மறுபடியும் லெட்டர் போட்டாங்க. ஏற்கனவே லெட்டர் போட்டாங்களா, ஜமலுக்கு முன்னாடி ஒரு லெட்டர் போட்டாங்க. லெட்டர் போட்டது என்ன வந்துச்சு, வெள்ளை பேப்பர், வெள்ளை பேப்பர் ஒன்று கொடுத்து விட்டு பதில்னு சொல்லி கொடுத்து விட்டார்ல, ஒண்ணுமே சொல்லல. இப்ப ரெண்டாவது மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதா, ஒரு வருஷம் வீணா போச்சு, படையும் வீணாச்சு. அப்ப வந்த போ அந்த படை வந்திருந்தா கூட ஒரு மக்கள்கிட்ட பேசி ஒரு வலிமையா நின்று சண்டை போடுங்கன்னா கூட இதா இருக்கும். வந்ததுல பாதி பேர் செத்தே போயிட்டாங்க, பாதி பேர் ஊனமாயிருக்காங்க, பாதி பேருக்கு மத்தியில் அந்த படையில் இருக்கிறவங்களே இவர்கிட்ட அடி வாங்கணும், அந்த அடி அதெல்லாம் இருக்கும்ல, கை போயிருச்சு, யார் வெட்டினாங்கன்னு கேட்டா வெட்டினவங்க கூட தான் இருக்காங்க, ஜமல் யுத்தத்துல வெட்டினவங்க கூட தான் இருக்காங்க. அவங்களுக்காக டெடிகேஷனோட சண்டை போடுவாங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட நின்று அந்த ஜிஹாதுல அந்த மாதிரி சண்டை போட்டாங்களா, அலியோட கூட நின்று அப்படி சண்டை போட முடியுமா? முடியாது. மனசுக்குள்ள எங்க அப்பாவை கொண்டவர் இவர் தான், என் அண்ணனை கொண்டவர் இவர் தான், அந்த மனசுல அந்த உடஞ்சு போன அந்த ஒட்டு உடைச்சல் படை அதுதான் அலி அவங்களுக்கு பின்னாடி கிடைக்குது. அப்ப இதை வச்சுக்கிட்டு மறுபடியும் என்ன பண்றாரு, ஆனா தீனும் வீணா போயிடும். இருக்கிற அந்த பொசிஷன்ல ஆட்சி பண்றதுன்னா பண்ணிருக்கலாம், அலினால அது பண்ண முடியாதுன்னுலாம் இல்ல, பண்ணிருக்கலாம். ஒரு ஒப்பந்தம் போட்டு நீ உங்க இடத்துல இருந்துக்கோ, நான் என் இடத்துல இருந்துக்கிறேன், இதோட போய் இது போற ஒரு பகுதி போனதை போச்சுன்னா அடுத்தடுத்து ஒருத்தன் சந்தர்ப்பம் பார்த்து கிளம்புவாங்க. இந்த தீனுக்காகவே தியாகம் பண்ண குடும்பம் இதுக்காக கடைசியா அவங்க பின்வாங்க போறதுல மறுபடியும் லெட்டர் போடுறாங்க போடுறாங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அனைத்து முஹாஜிர்கள் ஜரீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு இவர்களை அனுப்புறாங்க. யாரு? அலி ரலியல்லாஹு லெட்டர் கொடுத்து அனுப்புறாங்க தூதரா. முஆவியா அவர்களிடம் தூதராக அனுப்பி வைத்தார்கள். கடிதத்தில் அனைத்து முஹாஜிர்கள் மற்றும் அன்சாரிகள் பையத்து செய்து விட்டார்கள். அவங்க சொல்றாங்க, முஹாஜிர்கள் அன்சாரிகள் பையத் செஞ்சாங்க. முஆவியாவை பாத்துங்க, முஹாஜிர்கள் அன்சாரிகள் எல்லாரும் பையத் செஞ்சுட்டாங்க. தல்ஹா ஜுபைர் இருவரும் பையத் செய்து பிறகு முறித்தார்கள். அதுக்கப்புறம் அவங்களுக்காக நான் ஒரு போரே போட்டிருக்கேன், நல்லா புரிஞ்சுங்க. நான் தல்ஹாவையும் ஜுபைரையும் வில்ல, அதையும் சொல்றாங்க. நீங்க சாதாரணமா நினைச்சுக்காதீங்க, நான் தல்ஹா ஜுபைரையும் நான் வில்ல சொல்லிட்டு சொல்றாங்க, எனக்கு பையத் செய்து கட்டுப்பட்டு நடக்கவும். லெட்டர் இவ்வளவுதான் லெட்டர் போடுறாங்க. இந்த லெட்டர் வாங்கி உகார வச்சிடறேன். இருங்க பதில் சொல்றாங்க, பதில் சொல்றேன் சொல்றேன் இருங்க, அவ்வளவுதான். இவரை நாலு கணக்கில் இவரை அலைய விடுறாங்க. யார? நாளைக்கு வந்து பாருங்க, சாயந்தரம் வாங்க, மத்தியானம் வாங்க, காலையில வாங்க, இப்படியே அழைக்க விடுறாங்க. அழைக்க உடனே அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை பண்றாங்க தங்களுக்குள்ள, இந்த சபைக்குள்ள. அம்ரு பின் ஆஸ், முஆவியா ரலியல்லாஹு இவங்க உட்காந்து ஆலோசனை பண்றாங்க. லெட்டர் போட்டாரு அலி, அலி லெட்டர் போட்டிருக்காரு, என்ன பதில் கொடுக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பிரமுகர்களை உதவி கேட்டு கடிதம் போட்டும் போது ஒட்டுமொத்த பழியையும் அலி மேல போட்டுட்டு போருக்கு தயாராங்கிற யாரு? அம்ரு பின் ஆஸ் சொல்றது. மொத்த பழியையும் அலி மேல போட்டுருங்க, தூண்டி விட்டாரு அதெல்லாம் பேசாதீங்க, அலி தான் காரணம், இதுவே நில்லுங்க, அலி தான் கொலை பண்ணாருன்னு சொல்லிட்டு நாம தாக்குதல் தொடுத்துருவோம். அவர் கேட்டது பையத்து. இங்க பேச்சு என்ன பேசணும், பையத்தை பத்தி பேசல, கொலைக்கு காரணம்னு சொல்லிட்டு இவரை பழி போட்டு நாம பாட்டுக்கு தாக்குதல் பண்ண போயிடலாம் என்று ஆலோசனை சொல்லி அதன்படி முடிவு எடுத்து போறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹுடைய சட்டை, நாயிலா ரலியல்லாஹு அவங்களுடைய அந்த விரல் அது கொண்டாந்து மிம்பர்ல வச்சிடறாங்க. அவங்களுடைய அந்த சட்டை மிம்பர்ல அப்படி விரிச்சு விட்டுருந்த ரத்தம் பரிஞ்ச சட்டை அது வச்சிடறாங்க. எப்படி ஒரு வருஷம் கடந்துருச்சு. இப்ப தெரிஞ்சுங்க, மூணு நாளைக்கு மேல இவன் இவன் அடிச்சுக்க கூடாது சட்டை. யாரு? கருப்பு சொக்காக்காரன் கர்பலா யாரு? ஹுசைன் ரலியல்லாஹு சொல்லிட்டு இவன் இவன் மூணு நாளைக்கு மேல துக்கம் கொண்டாடக்கூடாதுன்னு இவனுக்கு கிளாஸ். இங்க ஹாதி மாதிரி என்ன பண்றாரு, ஒரு வருஷமா அங்க துக்கம் கொண்டாடிட்டு இருக்கிறாரு. இதை வந்து பேச மாட்டாங்க. எது விரல ஒரு வருஷத்துக்கு அப்படியே கிடக்குது, மிம்பர்லயே கிடக்குது. டெய்லி வந்து அந்த மக்களுக்கு அது இருக்கணும்ல டெய்லி மனசுல, இல்லைன்னா மறந்துடுவோம்ல. இப்ப நீ ஜெயலலிதா மறந்துட்டோம்ல அந்த மாதிரி. அப்ப அந்த நினைப்பு இருந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன பண்றாங்க, கொண்டாந்து அவங்க வச்சிடறாங்க. அதை பார்த்து மக்கள் டெய்லி அழுவுறது, இப்படி ஆயிருச்சே இப்படி ஆயிருச்சேன்ட்டு. சில சமயம் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறது இவர் யாரு ஜும்மா வேணும்ல அப்படி போட்டுக்கிறது, போட்டுக்கிட்டு அந்த அந்த ரத்தத்தோட அப்படி நின்றுக்கிட்டு ஒரு உஸ்மான் அந்த சட்டையை எடுத்து போட்டுக்கிட்டு மக்கள் மத்தியில சுத்துறது முதல்ல. அதெல்லாம் செய்யும் போது அதான் சொல்றேன், இதெல்லாம் என்ன மாதிரியான பாலிடிக்ஸ் இது? ரத்தத்தை வச்சு பாலிடிக்ஸ் பாலிடிக்ஸ்ங்கிறாங்க, சென்டிமெண்ட் ஜெயிக்கிறதுங்கிறாங்க, சென்டிமெண்ட் வச்சு தானே இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப அதை பண்ணிட்டு இதெல்லாம் பார்த்துட்டு இவங்க பதில் கொடுக்கல. இதெல்லாம் காட்டுறாங்க யாருக்கு? ஜரீர் பின் அப்துல்லாவுக்கு காட்டுறாங்க. அவர் பள்ளிவாசல்ல இருந்துகிட்டே இருக்காரு, இதுதான் உங்களுக்கு பதில் பாத்துங்க அப்படின்னு சொல்லி இதை காட்டுறாங்க. இதை பார்த்துட்டு அவங்க என்ன பண்றாங்க, அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு எதிராக சிரியாவாசிகள் போரிட தயாராக இருக்கிறார்கள். உஸ்மான் அலி அவர்களுடைய சட்டையை பார்த்து அழுது கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அலிதான் உஸ்மானை கொன்றார், கொலையாளிகளுக்கு அடைக்கலமும் கொடுத்தார், கொலையாளிகளை பழி வாங்காமல் நாங்கள் அடங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த ஊர்வாசிகள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னு உடனே அலி கூப்பிட்டு ஆலோசனை பண்றாங்க. ஆலோசனை பண்ணி ஒரு படையை நீங்க அனுப்புங்க. மக்கள் என்ன சொல்றாங்க, நீங்க போகாதீங்க, நீங்க வந்து கூஃபாலே இருங்க, ஒரு படையை மட்டும் கொடுப்ப அனுப்புங்க, கூஃபாலே தங்கிருங்க அப்படின்னு சொல்லி சிலரும், சிலர் என்ன பண்றாங்க, இல்ல நீங்க முன்னாடி நின்று சண்டை போட்டா தான் மக்கள்னால சண்டையே போட முடியும், ஏன்னா அந்த அளவுக்கு மன வலிமை வந்து இங்க இல்ல, குறைஞ்சு இருக்குது அப்படின்னு சொல்லி மக்கள் ஒன்று ஒற்றுமையா நின்று சண்டை போடணும் அப்படின்னா நீங்க தான் முன்னாடி நின்று சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போறாங்க. அப்போ அந்த நேரத்துல வந்து முஆவியா ரலியல்லாஹு அவங்களும் ஆலோசனை பண்றாங்க, படைக்கு யார் கூட்டிட்டு போலாம், என்ன ஏது பண்ணலாம்னு. அப்ப வந்து அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு வந்து சொல்றாங்க, மக்கள்கிட்ட சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, அலியிடம் இருப்பதும் படை ஒன்றும் இல்லாத படை. அலி இன்னைக்கு வச்சிருக்கிறார்ல படை, அது ஒன்றும் அந்த அளவுக்கு வலிமையான படை கிடையாது. அதுல இருக்கிற ஈராக் வாசிகள் பல கூறாக பிரிஞ்சிருக்கிறாங்க. இவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு இப்போ ஒரே தலைமை கீழே வந்திருக்கிறாங்க. அவர்களின் மதிப்பும் கண்ணியமும் குறைந்துள்ளது, அவர்களின் வீரியமும் குறைந்துள்ளது. பஸ்ராவாசிகள் அலிக்கு எதிரானவர்கள். இப்போ வந்திருக்கிற படை வீரர்கள் அலிக்குடைய உண்மையான சப்போர்ட்டர்ஸ் கிடையாது. அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு கூட இருந்தவங்க. இப்போ ஏதோ வேற ஏதோ ஒரே கலீஃபா இருக்கங்காட்டி இப்போ வந்திருக்கிறாங்க. அவர் சொல்றாரு, சொல்லிட்டு பஸ்ராவாசிகள் அலிக்கு எதிரானவர்கள், அவர்கள் அலியின் படையை துண்டு துண்டாக ஆக்கியிருக்கிறார்கள், அலிக்கு டேமேஜ் பண்ணவங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களின் அதிகமான தலைவர்கள் ஜமல் போரின் போது கொல்லப்பட்டு விட்டார். சூழ்நிலை ஆய்வு பண்றாரு பாருங்க. அது சொல்லி சொல்றாரு, அதிகமான தலைவர்கள் ஜமல் போரில் கொல்லப்பட்டு விட்டார்கள். இப்போது அலியிடம் இருப்பது இழிவடைந்த ஒரு சிறிய கூட்டம் மட்டுமே. இதை வைத்துக் கொண்டுதான் அவர் போருக்கு வந்திருக்கிறார். அதில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொன்றவர்களும் உள்ளார்கள். ALLAH வை பயப்படுங்கள், உங்களுடைய கலீஃபாவின் கொலைக்கு பழிவாங்கும் உரிமையை விட்டு கொடுத்து விடாதீர்கள். இந்த கலீஃபாவுடைய அந்த கொலைக்கு பழி வந்து நீங்க வாங்குறதுக்கு விட்டு கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அலி ரலியல்லாஹு அவங்களுடைய அந்த படைகள் கிளம்பி கூஃபால இருந்து போகுது. முஆவியா ரலியல்லாஹுடைய படைகள் சிரியால இருந்து வெளியே கிளம்பி வருது. வந்து மீட் பண்ற இடம் தான் இது சிஃபின். அவங்க அங்க உட்காந்துட்டு இருக்கல, அவங்களும் கிளம்பி வர்றாங்க. வந்து எந்த இடத்துல மீட் ஆகுதோ அந்த இடத்துல சண்டை போடலாம் அப்படின்ட்டு அந்த இடத்துல வர்றாங்க. வர்ற இடத்துல என்னது சிஃபின். அந்த இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா ஃபுராத் நதி, இந்த யூப்ரட்டிஸ் நதி இருக்குல்ல, அந்த ஃபுராத் நதியுடைய அந்த இதுல வருது. அந்த ஃபுராத் நதியை கடக்கும் போது சிஃப் அந்த இடத்துல ஒரு முன்னறிவிப்பும் இருக்கு. அதுதான் கர்பலா நடக்கக்கூடிய இடமும் கூட. கர்பலாவும் அந்த நதி கரையில தான் நடக்கும். அந்த நதி ரொம்ப பெருசு. அந்த நதியை கடக்கும் போது சொல்றாங்க, சிஃபின் யுத்தத்திற்கு அலி அவர்கள் சென்று கொண்டிருந்த போது வழியில் அபு அப்துல்லாவே ஃபுராத் நதி கரையில் பொறுமையை மேற்கொள்வீராக. ஹுசைன் அலி கூப்பிட்டு, அவர் தான் யாரு, அபு அப்துல்லாங்கிற அவருடைய பேரு, புனை பேரு. அப்ப அபு அப்துல்லாவே ஃபுராத் நதி கரையில் பொறுமையை மேற்கொள்வீராக அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சொல்றாங்க, அபு அப்துல்லாவே ஃபுராத் நதி கரையில் பொறுமையை மேற்கொள்வீராங்கிறாங்க. அப்ப அவங்க கேக்குறாங்க, என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. ஹுசைன் அலி கேக்குறாங்க, என்ன விஷயம் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து சொல்றாங்க, அலி சொல்றாங்க, ஒரு நாள் நான் ALLAH வுடைய தூதரிடம் அவருடைய கண்களில் இருந்து கண்ணீர் வந்து கொண்டிருந்த போது நான் பார்த்தேன். அதற்கு நான் அவர் கேட்டேன், நான் யார் உங்களை கோபப்படுத்தியது, உங்கள் கண்களில் இருந்து தண்ணீர் ஏன் வருகிறது என்று கேட்டேன். ஏன் அழுதுட்டு இருக்கிறீங்க, உங்களை யார் இந்த மாதிரி கோபப்படுத்தி உங்களை அழுவ வச்சது அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இப்போதுதான் ஜிப்ரீல் என்னிடம் இருந்து எழுந்து சென்றார். இப்போதான் ஜஸ்ட் ஜிப்ரீல் எந்திரிச்சு போறாரு. அவர் எனக்கு ஒரு செய்தியை சொன்னார், நிச்சயமாக ஹுசைன் ஃபுராத் நதிக்கரையில் கொல்லப்படுவார் என்று கூறி அதன் பிறகு அதன் மண்ணை நான் உங்களுக்கு எடுத்து காட்டவா என்று கேட்டார். நான் ஆம் காட்டுங்கள் என்றேன். உடனே அவர் ஒரு கை நிறைய மண்ணை எடுத்து காட்டினார். அதன் காரணமாக நான் அழுது கொண்டிருக்கிறேன் அப்படின்னாரு. இது வந்து முஸ்னத் அகமதுல அறுநூத்தி நாற்பத்தி எட்டு. இது ஃபுராத் நதி, அந்த நதி கரையில தான். இந்த கர்பலா அது தொடர்ச்சியா போகும். அது அது சிஃபின்ல ஆரம்பிச்சு கர்பலா தூரி அது முந்நூறு நானூறு கிலோமீட்டர் ஓடக்கூடிய நதி அது. அப்ப அந்த நதி வரும்போது இவர் முன்னறிவிப்பு சொல்றாரு பாருங்க. அப்போ சாதாரண விஷயம் கிடையாது. அஹ்ல பைத்து, அலி ரலியல்லாஹு அவங்க ஃபேமிலி இவங்கெல்லாம் ரத்தத்திலேயே ஊறி இவங்கெல்லாம் உயிரை கொடுத்து இவங்கெல்லாம் அந்த மாதிரி இருந்த ஆட்கள். அப்பவே சொல்றாங்க பையன்கிட்ட, பையன்ப்பா இதான் உன் ஸ்பாட்டு, இங்கதான் நீ சாவ போற, பார்த்து இருந்துக்கோ, இந்த இடத்துல பொறுமையா அதாவது சொல்றாங்க என்ன பண்ணணுங்கிற அந்த இடத்துல சபர். பொறுமைனா இன்னொரு விஷயம். பொறுமைனா என்னன்னா கையை கட்டிக்கு போறது பேர் இல்ல. இருந்த கொள்கை பொறுமை. பொறுமைக்கு நாம சொல்ற மீனிங் வேற, அரபியோட சபர்ல மீனிங் வந்து வேற. சபருக்கு மீனிங் என்ன அப்படின்னா ஸ்ட்ராங்கா இருக்கிறது.
பொறுமைனா அமைதியா இருக்கிறதுக்கு பேர் பொறுமை இல்ல, பிடிவாதமா இருக்கிறது. புரியுதா இல்லையா? கொள்கையில உறுதியா இருக்கிறதுக்கு பேர் பொறுமை. அவர் அதான் சொல்றாரு, எந்த நோக்கத்துக்காக போறீங்களோ அந்த நோக்கத்துல ஸ்ட்ராங்கா இருக்கிற மீனிங். பொறுமையா இரு, பொறுமையா இருன்னு quran ல எங்கெல்லாம் பொறுமையா பேசுது அந்த இடத்துல என்ன அர்த்தம்? பொறுமைனா அப்படியே ரிவர்ஸ் அடிச்சுட்டு பம்பிட்டு உட்காந்துக்கிற பேர் பொறுமை இல்ல. சொன்ன பேச்சுல ஸ்ட்ராங்கா இருங்க, ALLAH ஒண்ணுன்னு சொல்லி பொறுமையா இருங்கன்னு என்ன அர்த்தம்? அதுல சகிச்சுக்கங்க, எவ்வளவு அடிச்சாலும் ஆகுதுன்னு ஆகுதுன்னு சொல்லிட்டு இருங்க. இதுதான் அதுதான் பொறுமை. பொறுமைக்கு பேர் என்ன அப்படின்னா உறுதியா இருக்கிறதுக்கு பேர் பொறுமை. அவங்க சொல்றாங்க ஃபுராத் நதி கரையில பொறுமையா இருங்கன்ட்டு. இது நினைச்சு பாருங்க, இவங்களுக்கு வந்து லெட்டர் போட்டாங்க, ஏதோ நம்பி போனாங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்க நாம சாவன்ட்டு நம்ம சொல்றோம், இதே டைம் பாஸ்ல சொல்றாங்க ரசூல்லா. புரியுதா இல்லையா? அதுக்கு என்ன காரணம்? அதனால எனக்கு மன வருத்தம் ஏற்படும், அது என்ன மிஷனா இருக்கும்? பொழப்பு இல்லாம யாரெல்லாம் ரசூல்லா ஃபேமிலியில யாரெல்லாம் சாவாங்கிற லிஸ்ட் போறதுதான் ஜிப்ரீல் வேலையான. இப்ப இங்க அவர் தான் பிறப்பு இறப்பு பதிவு பண்ணக்கூடிய அதிகாரி அவரு. அவர் வந்து இந்த இத்தனாம் தேதி இவர் வந்து மரணித்து டெத் சர்டிபிகேட் கொடுத்து போறது வந்தாலும் அவரு வேற வேலை இல்லையா? ஜிப்ரீல் எதுக்கு வருவார்? ஜிப்ரீல் சாதாரண ஹதீஸை கொண்டு வர மாட்டார், தெரியுமில்ல. ஜிப்ரீல் வந்தாருனாலே ஒண்ணு quran வரும், இல்லைன்னா மிகப்பெரிய ஹதீஸ் வரும், பெரிய மேட்டரா இருக்கும். ஜிப்ரீல் வந்தாருனாலே ஒண்ணு உஹதுல வருவார், பத்ருல வருவாரு, இல்லைன்னா இதுல வருவார், இல்லைன்னா கர்பலால வருவார். அப்ப அவ்வளவு பெரிய விஷயம் அவர் சொல்லி இவரும் சொல்றாரு. அப்ப பொறுமையா இருங்க, அவருக்கு புரிஞ்சிருது இல்ல என்ன நடக்க போகுது, இந்த போர் இப்போதைக்கு முடியாது, இந்த ஃபுராத் நதிக்கு நாங்க வந்துட்டு போயிட்டு இருப்போம், அதுல ஒரு வாட்டி நாம இங்க கொல்லப்பட வேண்டியிருக்கும். அதுவும் பாருங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப இவங்க கிளம்பி போறது இப்ப நம்ம கிட்ட சொன்னா நடக்கும், உலகத்துல வேர்ல்டு டூரே போவோம், அங்க மட்டும் போக மாட்டோம். இங்க தாண்டா நீ சாக போறேன்னு நம்ம காமிச்சிட்டோம்னா உலகத்துல எங்க வேணாலும் போவோம். அந்த பர்டிகுலர் அந்த மேப்லேயே டெலீட் பண்ணிடுவோம். அந்த ஊருக்கு டிக்கெட் போட மாட்டோம். அந்த அந்த ஏ அந்த அங்க போனா தானே சாவு வரும், அந்த இடத்துக்கே நம்ம போக மாட்டோம். ஆனா இவங்க அந்த இடத்துல போருக்கு போயிட்டே இருக்காங்க பாருங்க. இந்த இடத்துல பிரச்சனை அசத்தியம் மேல வங்கிருச்சு. இப்ப ஃபுராத் நதிகாரில் எப்ப சாவுன்னு சொன்னாங்களா? அதை சொன்னாங்களா? ஹிஜ்ரி இத்தனை வருஷத்துல நீங்க சாவ போறீங்க அதை சொன்னாங்களா? இப்ப கூட சாவலாம் சிஃபின்ல. அவர் சொல்றாங்க ஃபுராத் நதிகள் தான் சண்டை நடக்க போகுது, பயந்து ஓடிடாத. இதுதான் மீனிங். பயந்து ஓடிடாத, என் மானத்தை வாங்கிடாத, உங்க தாத்தா மானத்தை வாங்கிடாத, இதுதான் மீனிங். சரி, இன்ஷால்லா தொலைக்கான டைம் ஆயிருச்சு. இது வரைக்குமான அந்த நிகழ்வு போதும். இன்ஷால்லா மீதி அது அப்படியே அதை கண்டினியூ பண்ணிக்கலாம். இதெல்லாம் இதெல்லாமே பேக்ரவுண்ட் எல்லாமே பார்த்துக்கணும். இதெல்லாம் வந்து எப்போ சொல்றாங்க பாருங்க, இருபது வருஷத்துக்கு முன்னாடி. யாரு கர்பலாவுக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிடுறாங்க, இதுதான் ஸ்பாட்டு, உன்னுடைய டெத் ஸ்பாட் இது அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துல பொறுமையா இருந்துக்குங்க அப்படிங்கிறாங்க. அது எல்லாமே அது இருக்குது. இன்னும் இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. அடுத்தடுத்த இந்த போருடைய நிகழ்வுகள், இன்னும் அந்த நிறைய அந்த கடித தொடர்புகள், இந்த கடிதத்துல தான் உங்களுடைய எல்லா ரியல் பிக்சரே வரும். இந்த கடிதத்தை தூக்கி போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒண்ணுமே புரியாது. அப்புறம் ஹாதியும் ஹாதியும் தான் அப்புறம் அப்புறம் அந்த ஹதீஸ் போயிடும். அப்புறம் இட்டு கட்டப்பட்ட அந்த ஹதீஸ் எல்லாம் எடுத்து போட்டு இவர் அவரை புகழ, அவர் இவரை புகழ, எதுக்கு ரெண்டு பேரும் மாறி மாறி புகழ்ந்துக்கிறேன்னா அப்புறம் எதுக்குங்க இத்தனை பிரச்சனை நடக்கணுங்கிறேன். ஆறு வருஷமா உட்காந்து புகழ்ந்திருந்தா எங்களுக்கு ஒரு மௌலூத் புக்காவது கிடைச்சிருக்கும், அதையாவது படிச்சுட்டு இருந்திருப்போம்ல. அது கிடைக்கல. ஆனா கிடைச்சது புக்கு வேற, இதுதான் கிடைச்சிருக்கு. ஒண்ணு இந்த இமாம்கள் எல்லாரும் ஃப்ராடுன்றீங்க, தவறு இமாம், தபகாத் இப்னு சாது, தாரிக் இப்னு கல்லுதூனு, எல்லாம் ஃப்ராடுன்றீங்க. அப்ப அதையும் தூக்கி போடணும். எல்லாம் என்ன தூக்கி போடணும்? உமருடைய வாழ்க்கை வரலாறு. அது ஏன் இதை மட்டும் தான் தூக்கி போடணும், அதையும் தூக்கி போடுங்க. உமருக்கு ஒரு இன்னும் சொல்ல போனா ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வரலாறு நிக்காது. எல்லாம் தபரியிலும் தான் எடுக்குது, எல்லாம் அதுலதான் இருக்கு. ஹதீஸ்ல எத்தனை இருக்கு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபுல் வாழ்க்கை நீங்க எழுதுங்க பார்ப்போம். ரைக்ல எழுதுறாங்க, ஆதார நூட்கள் போய் பாருங்க என்ன இருக்குன்ட்டு. ஒரு நூத்தம்பது பக்கம் நூறு இருக்கு, எல்லாம் ஹதீஸ் கிதாப். அது ரைக்கில் போய் எடுத்து பாருங்க, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வரலாறு நீங்க எழுதுறீங்க, அதுக்கு ஆதார நூற்கள் எதை எடுத்துறீங்க? இந்த நூற்கள் தான் எடுத்துறீங்க. அப்ப வரலாறே நம்ம பேச முடியாது. எல்லாத்தோட இன்னொரு மேட்டர், ஹதீஸே ஃபர்ஸ்ட் நிக்காது, அது தெரியுமா? ஹதீஸ்ல ஒரு அறிவிப்பாளர் வர்றாருல, அது என்னது? அந்த அறிவிப்பாளர் நல்லவரா கெட்டவரா நம்பினா தான் அந்த ஹதீஸ் நிற்கும். அந்த அறிவிப்பாளருக்கு சர்டிபிகேட் கொடுக்குறாங்களா, அது என்ன நூலு? அது வரலாற்று நூலு. வரலாற்று நூலை நம்பவே மாட்டேன்னா நீங்க ஹதீஸை நம்ப முடியாது. அப்படியே சொல்லணும், அவங்க ஹதீஸ்களை மட்டும், ஹதீஸ்ல வர்ற ஒரு நாலாவது அறிவிப்பாளர் நல்லவரா கெட்டவரான்னு யாருக்கு தெரியும்? அதை வச்சுதானே சண்டை நடக்குது, ஒரு ஒவ்வொரு சின்ன சின்ன மசாயில் நடக்குது. அதனால அது இஸ்லாத்துடைய அடிப்படையை தகர்க்கிறது சமம். எது? இந்த தவறை நான் ஏத்துக்க மாட்டேன், வரலாற்று நூல்ல இருக்க விஷயம் நான் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு. வரலாற்று நூல்ல அலிலனுக்கு எதிராகவும் விஷயங்கள் இருக்கு, புரியுதா இல்லையா? அப்போ முஆவியாவுக்கு ஆதரவாகவும் விஷயம் கொண்டு வந்து வைங்கிறோம். மொத்தமா அந்த சப்ஜெக்டை ஜம்ப் பண்றீங்களா, அதுல இருந்து என்ன தெரியுது? டோட்டலா அந்த விஷயங்களை நீங்க வந்து தவறா இது பண்றீங்க, அதை வந்து வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றீங்கிறது புரியுது. அப்ப இதுதான் அந்த சம்பவங்களுடைய விஷயம். இன்ஷா ALLAH தொழுகைக்கு அப்புறம், லோகர் தொழுகைக்கு அப்புறம் மற்றதை கண்டினியூ பண்ணுவோம். ஆகிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லாமே வரும் அடுத்தது.